Kallakurichi விவகாரம் வந்து இப்போ ரொம்ப பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கு. கிட்டத்தட்ட 50 பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா thalapathy vijay, Vishal, GV Prakash போன்ற பல நடிகர்கள் வந்து தமிழக அரசை கண்டித்து அறிக்கை விட்டுருக்காங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து இந்த மதுவிலக்கு அப்படிங்கிற விஷயத்தில் ஏன் கவனம் எடுத்துக்க மாட்டாங்க இந்த தமிழக அரசு? இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மரக்காணத்தில் நடந்துச்சு, இப்போ மறுபடியும் கள்ளக்குறிச்சி, இதுக்கெல்லாம் தமிழக அரசு தான் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு அதிரடியாக தங்களோட எதிர்ப்பை காட்டினாங்க. அப்போ எல்லாருடைய கேள்வி என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இப்போது போன ஆட்சியில் பயங்கரமாக குரல் கொடுத்த suriya, vijay sethupathy மாதிரியான பல ஹீரோக்கள் ஏன் இந்த விஷயத்தில் இன்னும் கள்ள மௌனம் காக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புனாங்க. குறிப்பாக suriya அவர்கள் வந்து போன ஆட்சியில் வந்து தொடர்ந்து அறிக்கை விட்டே இருப்பார் மத்திய அரசுக்கு எதிராக கூட. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஏன் சைலண்டாக இருக்காரு அப்படிலாம் வந்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வந்து செய்தியாளர்களும் ரசிகர்களும் எல்லாருமே கேட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. இப்போ இந்த விஷயம் சூர்யாவுக்கு வந்து தெரிஞ்சு இப்போ வந்து ஒரு பெரிய நீண்ட அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு சின்ன ஊரில் 50 மரணங்கள் தொடர்ந்து நடக்கிறது வந்து இந்த புயல், மழை, வெள்ளம் இது மாதிரியான பேரிடர் காலத்தில் கூட எந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டர் ஆகுமோ அதை விட ஒரு கொடுமையான விஷயம்தான். அதாவது விஷச்சாராயத்திற்கு நமக்கு பிடிச்சவங்களை பறி கொடுத்துட்டு துடிப்பவங்களுக்கு வந்து என்ன நிவாரணம் கொடுத்தாலும் கூட அது ஈடு ஆகாது அப்படிங்கிறதான் மக்களுடைய கோபமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் வந்து அரசாங்கம் வந்து இப்போ ஓரளவு துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஆறுதல் அளிக்குது அப்படின்னு அந்த அறிக்கையில் சொல்லிக்காரு. உடனே நல்ல பேர் வந்து பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா வழக்கம் போல் திமுகவுக்கு suriya முட்டு கொடுக்க ஆரம்பிச்சாரு, இது கூட எதிர்ப்பு கடிதம் கிடையாதுங்க, ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு விட்டுருக்காருங்க அப்படிலாம் சொல்லும் போது மேற்கொண்டு அந்த கடிதத்தை படிக்கும்போது தான் திமுக அரசையும் குறிப்பாக இதற்கு முன்னாடி இருந்த அதிமுக அரசையும் பொதுவாகவே இந்த திராவிட அரசுகளை வந்து கடுமையாக சாடியிருக்காரு சூரியர்கள். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போன வருஷம் கூட பார்த்தீங்கன்னா இதே விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இந்த மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை குடிச்சு 22 பேர் வந்து செத்து போனாங்க. அப்போ இருந்த தமிழக அரசு இதே திமுக தான் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து இந்த விஷயத்தில் தீவிரமாக நடவடிக்கை எடுப்போம், இது போன்ற ஒரு துயர் இனிமேலும் நடக்காது அப்படிலாம் வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதி இப்போ எங்கே போச்சு? எந்த மாற்றமும் நடக்கல. நீங்கள் அப்போ சொன்ன வாக்குறுதியாகட்டும், இப்போ நடந்த அந்த விஷச்சாராயம் சாவாகட்டும், இதுவரைக்கும் எந்த மாற்றமும் உங்கள் வாக்குறுதியில் இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு பயங்கரமாக சாடிருக்காரு. அதாவது உங்களுக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டது எந்த நம்பிக்கையில் அப்படின்னா, எங்களோட வாழ்வை நீங்கள் மேம்படுத்துவீங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான். ஆனால் என்ன நடக்குது, கடந்த 20 வருஷத்துக்கு மேலா நம்மளை மாற்றி மாற்றி ஆட்சி புரிந்த இந்த திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும், இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்து டாஸ்மாக வச்சு மக்களை குடிக்க வைக்கிற அந்த அவலத்தை தான் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். மதுவிலக்கு கொள்கை அப்படிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பேசு பொருளாக இருக்குது. ஆனால் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அதையெல்லாம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை. டாஸ்மாக்கில் 150 ரூபாய்க்கு குடிச்சு போதைக்கு அடிமையானவங்க அதே பணம் இல்லாத போது என்ன பண்ணுவாங்க, 50 ரூபாய் கிடைக்கிற இந்த மாதிரி விஷச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்க. குடிக்கு அடிமையானவர்கள் பிரச்சனை என்பது தனிநபர் பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு குடும்ப பிரச்சனை. குடும்பத்தில் இருக்க எல்லா உறுப்பினர்களையும் இந்த பிரச்சனை பாதிக்குது. அதாவது அரசாங்கங்களே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளாக நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும். குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்களை மீட்க மாவட்டந்தோறும் மறுவாழ்வு மையங்களை தொடங்கி அவரவர் குடி நோயிலிருந்து மீட்க வேண்டும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்ற அரசு எத்தகைய தொலைநோக்கு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறதோ அதே போல தான் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்களோட மறுவாழ்விற்கும் அவங்க வந்து தீவிரமான கவனங்களை எடுத்து நிறைய முன் உதாரணமான திட்டங்களை செயல்படுத்தணும். இந்த அரசும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டால் மட்டும்தான் இனி எதிர்காலத்தில் இது போன்ற அவல மரணங்களை தடுக்கவே முடியும். குறுகிய கால தீர்வை கடந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மதுவிலக்கு கொள்கையில் மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார்னு மக்களோடு மக்களாக நானும் வந்து ஒரு நம்பிக்கையாக கோரிக்கையை வைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் விஷச்சாரத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்திற்கு கடும் கண்டனம் அப்படின்னு ரொம்ப போல்டாக ஓப்பனாகவே சொல்கிறாரு. இறந்த உயிர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல், மருத்துவமனையில் இருப்பவர்கள் மீண்டு வர பிரார்த்தனை, இனி ஒரு விதி செய்வோம், அதை என்னாலும் காப்போம்னு ரொம்ப அச்சரம் பிசகாம தன்னுடைய எதிர்ப்பை சூரியர்கள் தெளிவாக காட்டிக்காரு. அதாவது 20 வருஷமா ரெண்டு பேருமே திமுக அதிமுக யார் ஆண்டாலும் மக்களை குடிக்க வச்சு குடிப்பழக்கத்திற்கு அவங்க வந்து தூண்டி விட்டு இந்த மாதிரி விஷச்சாராயம் குடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இதுக்கு அவங்க தான் காரணம், என்னுடைய கண்டனம். அதாவது நிரந்தர மதுவிலக்கு அப்படிங்கிறத முதல்வர் வந்து நிச்சயமாக கையில் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற தன்னுடைய நிலைப்பாட்டை சூரியர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக தைரியமாக நேரடியாகவே சொல்லிட்டாரு. ஸோ சூர்யாவோட இந்த கருத்து லேட்டாக வந்தாலும் நீட்டாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக சூர்யாவோட இந்த விஷயத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். ஸோ யாரெல்லாம் சூர்யா அவர்கள் வந்து இந்த மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தணும் அப்படிங்கிற அவருடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, அவர் குற்றம் சாட்டுற திமுக அதிமுக கட்சிகள் தான் குடிக்க வச்சு மக்களை வந்து நாசம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அந்த கூற்றுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற பல விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.